நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா? ஹாஸ்பிட்டல் நேற்று போயிட்டு வந்துட்டீங்களா?
போயிட்டு வந்தோம்.
நான் அதனால தான் வர முடியல என்னால். அதனால தான் பணம் அக்கௌண்ட்டில் போட்டு விட்றேன்ட்டேன். நேற்று வெளியூர் போயிட்டேன்.
ம்.
சரி, எதனால டிலே ஆயிடக்கூடாது அவளுக்கு. நீங்கள் வேறு டாக்டர் வேறு வர சொன்னாருங்களா, அதனால அக்கௌண்ட்டில் போட்டு விட்டேன். என்ன சொன்னாங்க? டெஸ்ட்டில் எடுத்தாங்களா?
டெஸ்ட் எடுத்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையா, ஓட்டை மூடிக்கிச்சான், மாத்திரையை நிறுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ஹார்ட்டில் ஹோல் மூடிச்சா?
அதெல்லாம் மூடிக்கிச்சேன்.
சந்தோஷம். ஆ
எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ப்ரெஷர் இருக்குது.
ம்
ப்ரெஷருக்கு வந்து ஒன்றும் மாத்திரைலாம் கொடுக்க வேணாம், உணவான பொருட்கள் இதை கொடுங்க, ஒரு வருஷம் கழிச்சு வந்து மறுபடியும் செக்கப், ஒரு செக்கப் மட்டும் பண்ணிட்டு போயிருங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம் ஆ இனிமேல் அந்த ஹோல் அந்த இது பிரச்சனை இல்லை. எல்லா டெஸ்ட் எடுத்தாங்களா?
எடுத்தாங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றினே.
ம் பரவாயில்ல. நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்களும் கஷ்டத்துல இந்த கரெக்டாக மாத்திரையை கொடுத்து நல்லபடியாக இதாகிடுச்சு.
ம். கடவுளுக்கு நான் தினத்துக்கும் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
ம்
அவர் இல்லாம நாம இல்லை.
கண்டிப்பாக ரொம்ப நன்றி. இதான் உங்களுக்கு இந்த மாசமும் அவளுக்கு பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். மளிகை ஜாமான்ல இருந்து எல்லாமே இருக்கு. நாங்கள் இதெல்லாம் அரிசி, நாங்கள் அரிசி ஒரு மூட்டை அரிசி எடுத்துட்டு வந்துட்டேன். நல்லா சமைச்சு மட்டும் நீங்கள் நல்லா கொடுங்க.
ம்.
ஹெல்த்தியான இதான் சாப்பிடணுங்கிறாங்க. முட்டை இருக்கு. பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க. எத்தனை முட்டை சாப்பிட்ற இப்ப?
ரெண்டு.
எத்தனை முட்டை சாப்பிட்ற?
ரெண்டு.
2 முட்டை சாப்பிட்றியா? டெய்லி சாப்பிடணும் சரியா? ஹெல்த்தியான பொருள் சாப்பிடணுங்கிறாங்க. அந்த பாதாம் பருப்பு இதெல்லாம் கொடுக்குறீங்களா?
இல்லைன்னு அதெல்லாம் கொடுக்கறது இல்லை.
அதை நான் கொடுக்க சொன்னல. டாக்டர் என்ன சொன்னாங்க?
உடம்பு சரியாச்சுன்னு சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க?
உடம்பு சரியாச்சுன்னு சொன்னாங்க.
உடம்பு சரியாயிடுச்சுன்னு சொன்னாங்கல்ல, பாத்தியா? சூப்பரா. இனிமே நீ மாத்திரைலாம் சாப்பிட வேணாம். நல்ல சத்தான பொருள்லாம் சாப்பிடணும். சத்தான பொருள்லாம் சாப்பிட்றியா இல்லையா?
சாப்பிட்றேன்.
எங்க சாப்பிட்ற? பாதாம் பருப்பு இதெல்லாம் சாப்பிட சொன்னாங்க, சாப்பிடவே இல்லையாமே? சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிடுங்க.
சாப்பிடலையா? சரி இப்போ இரு, அண்ணா அம்மாட்ட சொல்லி செய்ய சொல்லி தரேன். சாப்பிட்றியா? இது பாதாம் பருப்பு, இது முந்திரி பருப்பு, இது வந்து பிஸ்தா. இதை எடுத்துக்க, சாப்பிடு.
இது மாதிரி சாப்பிடணும், சரியா? நான் டெய்லி உனக்கு தர்றதுக்கு அம்மாட்ட வாங்கி கொடுக்குறேன். இது அப்படியே வா, வெளியில போய் சாப்பிட்டியா இல்லையா? சாப்பாடு வெளியில போய் சாப்பிட்டுட்டு பழம்லாம் வாங்கி தரேன். சரியா? போயிட்டு வரலாமா? வெளியில போய் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு பழம்லாம் வாங்கி கொடுத்துட்டு வரேன். இதெல்லாம் கொஞ்ச நாள் கொடுக்கணும். கொடுத்தாதான், அந்த கேஷ்யூ நட்ஸ் கொடுத்தாதான் கொஞ்சம் சத்து இன்னும் உடம்ப சத்து ஏறும். நான் அதை வாங்கி தரேன். இது ஒரு இதுல இருக்கு, இப்போ இதுல இருக்கு, எக்ஸ்ட்ரா வாங்கி தரேன். தீர தீர சொல்லுங்க. கொஞ்ச நாளைக்கு நீங்க தான் இன்னும் கேர் எடுத்து பார்த்துக்கணும். நம்மளுக்கு ஹோல் மூடிச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அசால்ட்டா விட்டுறக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கேர் பண்ணி உடம்பு இன்னும் நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கு. எல்லா வழியும் நீங்க தான் ஏற்பாடு படுத்தணும், சரியா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேனே. எனக்கு இப்ப நேத்துல இருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். நான் நிஜமா சத்தியமா சொல்றேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். இந்த பொண்ணை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். 7, 8 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஆனா இப்பதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பரவாயில்ல, உங்களோட இதுக்கு கடவுள் நல்ல, உங்க நல்ல மனசுக்கு கடவுள் கண்டிப்பா நல்லபடியா பிள்ளைக்கு சரி பண்ணிட்டாரு. சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இதை விட்டுறாம எல்லாமே அவ்வளவு ஹெல்த்தியா எல்லாமே நீங்க கண்டினியூவா கொடுத்துக்கிட்டே இருங்க.
Thank you மாமா.
Thank you மாமாவா? இதெல்லாம் சாப்பிட்டுட்டு thank you சொல்லணும், சரியா? எல்லாத்தையும் டெய்லி சாப்பிட்டுட்டு தீர தீர மாமாட்ட சொல்லு. என்ன பழம் வேணும்? என்னது? ஆரஞ்சா? எடு, எடுத்து வை. சத்தா சாப்பிட்றணும் இதெல்லாம், சரியா? என்ன சாப்பிடுற?
ஈரல்.
டாக்டர் உன்னை என்ன சாப்பிட சொல்லிருக்காங்க? ஈரல்லாம் நிறைய சாப்பிட சொல்லியிருக்காங்க. ஈரல் சாப்பிடுறியா? வாங்கி தருவாங்க. நாளைல இருந்து உங்க அம்மா வீட்டுல செஞ்சு தரேன்னு இருக்காங்க. இன்னைக்கு இங்க கடையில சாப்பிட்றேன், என் கூட வந்திருக்க. ஏன் தெரியுமா இன்னைக்கு உன்னை கடைக்கு கூட்டு வந்தேன்? நீ எவ்வளவு சாப்பிடுறங்கிறத இன்னைக்கு நான் பார்ப்பேன். எவ்வளவு சாப்பிடுற, நிறைய சாப்பாடு சாப்பிட்டாதான் உடம்பு ஹைட் ஆவேன், நல்லா வெயிட் ஆவேன்னு சொல்லியிருக்காங்க. நீ எவ்வளவு சாப்பிடுன்னு பாக்குறதுக்கு தான் உன்னை ஹோட்டலுக்கு கூட்டு வந்திருக்கேன். சாப்பிடலாமா? சரியா? ஈரலும் பிரியாணி சொல்லி சிக்கன் ரைஸ் சொல்லவா? நிறைய சாப்பிடணும், சாப்பிட்டாதான் உடம்பு சத்து வரும்.